புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமுதாயத்தில் இன்னைக்கு புழக்கத்தில் இருக்கக்கூடிய மது, கஞ்சா இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உள்ள தள்ளிக்கிட்டு பொதுமக்களை தாக்கி அட்டூழியத்தில் ஈடுபட்ட இளைஞர்களை போலீசார் துப்பாக்கியாலேயே சுட்டு பாடம் புகட்டிய சம்பவத்தையும், அதே மாதிரி தகாத உறவில் ஈடுபட்டவங்களுடைய தலைகளோடவே கணவர் என்ன பண்ணியிருக்காருன்னா சிறைச்சாலைக்கே போய் சரணடைந்த ஒரு திகில் சம்பவத்தோட சினிமா தயாரிப்பாளர் செய்த பரபரப்பான மோசடி சம்பவத்தையும், கும்பகோணத்துல பாமக கட்சி அலுவலகத்தில் நடந்த வெடிகுண்டு தாக்குதலை பத்தியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
கஞ்சா கும்பலுக்கு துப்பாக்கியால் பாடம் புகட்டிய அதிரடி போலீஸ். மனைவி மற்றும் நண்பனின் தலைகளுடன் சிறைக்கு சென்ற கணவர். சினிமா தயாரிப்பாளரின் மெகா மோசடி, அதிர வைக்கும் ஆடியோ பதிவுகள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பேருந்து நிலையம் பக்கத்துல அதிகாலையிலே கஞ்சா போதையில மூன்று இளைஞர்கள் கண்ணப்பட்டவங்க எல்லாம் பயங்கரமான ஆயுதங்களால சரமாரியா தாக்கி அதை சமூக வலைத்தளத்துல பதிவிட்டு அட்டூழியத்தில் ஈடுபட்டவங்களுக்கு பாடம் புகட்டும் விதமாக கடலூர் போலீசார் துப்பாக்கியாலேயே சுட்டு அவங்கள பிடிச்ச பரபரப்பான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதியில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு அதிகாலை நேரத்தில் கஞ்சா போதையில் வந்த மூன்று பேர் திடீரென அங்கிருந்த காவலாளி கார்த்திக் என்பவரை கம்பி மற்றும் கட்டையால் கொலைவெறி தாக்குதோடு அடித்து அதனை வீடியோவாக பதிவிட்டுள்ளனர். அதில் கார்த்திக் அவர்களை கும்பிட்டு என்னை விட்டுவிடுங்கள் என்று கதறியும் அவர்கள் விடாமல் அவரை தாக்கியிருக்கின்றனர். இதில் பலத்த காயமடைந்த கார்த்திக் அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடி வந்துள்ளார். பின்னர் கார்த்திக்கின் உறவினர்கள் அவரை மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதை அறிந்த அந்த கும்பல் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். பின்னர் அங்கு திறந்திருந்த கடைகளில் புகுந்து ரகளையில் ஈடுபட்டவர்கள் ராஜேந்திரன் என்பவரை தாக்கி உள்ளனர். இதனை அறிந்த எதிர்கடையில் இருந்த சுந்தரமூர்த்தி என்பவர் அவர்களை தடுக்க சென்றிருக்கிறார். அப்பொழுது அவரையும் அவர்கள் சரமாரியாக தாக்கி உள்ளனர்.
இதனால் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதற்கிடையில் அந்த கும்பல் விருத்தாச்சலம் எருமனூர் ரயில்வே பாலம் அருகே கள்ளக்குறிச்சியிலிருந்து விருத்தாச்சலம் நோக்கி வந்து கொண்டிருந்த அரசு பேருந்தை வழிமறித்து பேருந்து ஓட்டுநர் கணேசனையும் பாட்டில் மற்றும் கற்களால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் அவர் தலையில் பலத்த காயமடைந்திருக்கிறார். இதைக் கண்டு பீதியில் உறைந்து போன பயணிகள் பேருந்திலிருந்து இறங்கி அலறியடித்து ஓடி உள்ளனர். இதைத் தொடர்ந்து பேருந்து ஓட்டுநரையும் மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இது தொடர்பாக விருத்தாச்சலம் போலீசாருக்கு புகார்கள் சென்றதன் அடிப்படையில் இதை நடத்திய போலீசார் விருத்தாச்சலம் பழமலை நகரை சேர்ந்த கந்தவேல், சிவா என்கிற விக்னேஷ் மற்றும் பாலாஜி என்பது தெரிய வந்தது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கடலூர் எஸ்பி ஜெயக்குமார் தனிப்படை அமைத்து கஞ்சா கும்பலை பிடிக்க உத்தரவிட்டார்.
இன்று அதிகாலை விருதாச்சலம் பழமலை நாதன் நகர் அருகே முதல்ல வந்து ஒரு மூணு பேர் கொண்ட கும்பல் வந்து கார்த்திக் என்பவரை ஒரு புதிதாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து கார்த்திக் என்பவரை வந்து தலையில் கட்டையாலும் கல்லாலும் அடித்து காயப்படுத்திவிட்டு, அதுக்கடுத்து ஜிஹெச் அருகே ராஜேந்திரன் அண்டு சுந்தரமூர்த்தி என்ற இரண்டு நபர்களை வந்து கல்லால் அடித்து காயப்படுத்தி, தென் அதன் பிறகு மணலூர் ரயில்வே பிரிட்ஜ் அருகே ஒரு பஸ்ஸை வந்து நிறுத்தி அந்த டிரைவர்கிட்ட வந்து தகராறு செய்து அவரையும் பாட்டிலால் இதில் தலையில் வந்து குத்தியிருக்காங்க. இப்படி மூன்று சம்பவங்கள் காலையில் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நடந்திருக்கு. இதன் அடிப்படையில் இந்த மூன்று நபர்களை பிடிக்கும் பொருட்டு துணை கண்காணிப்பாளர் விருதாச்சலம் பாலகிருஷ்ணன் தலைமையில் மற்றும் ஆய்வாளர் பார்த்தசாரதி, உதவி ஆய்வாளர் சந்துரு தலைமையில் வந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டது.
அதன் பேரில் தனிப்படை போலீசார் கஞ்சா கும்பலை தேடிய பொழுது அந்த கும்பல் பெரிய கண்டியாங்குப்பம் ரயில்வே கேட் அருகே பதுங்கியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்களை மடக்கி பிடிக்க முயற்சித்த பொழுது அந்த கும்பல் காவலர்களான வீரமணி மற்றும் வேல்முருகன் ஆகியோரை கையில் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி ஓட முயன்றிருக்கின்றனர். இதனால் உஷாரான உதவி ஆய்வாளர் சந்துரு தற்காப்பிற்காக தனது துப்பாக்கியை எடுத்து கந்தவேலின் காலை நோக்கி சுட்டுள்ளார். அதில் காலில் குண்டு பாய்ந்து ஒருவர் அங்கேயே சுருண்டு விழுந்தார். ஒருவன் தப்பி ஓடிவிட்ட நிலையில் மற்றொருவன் ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பொழுது கீழே விழுந்ததில் கை கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது.
பழமலை நாதன் நகரை சார்ந்த மூன்று நபர்கள், அதாவது சிவா, கந்தவேல் மற்றும் பாலாஜி, இந்த மூன்று ச நபர்கள் தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார்கள் என்கிற தெரிய வந்து அந்த மூன்று நபர்களும் இந்த பகுதியில் வந்து அந்த முந்திரிக்காட்டில் வந்து தலைமறைவாக இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் வந்து ஆய்வாளர் பார்த்தசாரதி எஸ்ஐ சந்துரு தலைமையிலான தனிப்படையினர் அங்கே போகிறாங்க. போகும்போது அங்கே போலீஸை பார்த்தவுடன் கந்தவேல் என்பவர் வந்து அருவாளால் வந்து வெட்ட முயற்படு வெட் வெட்ட முயற்சி செய்கிறார். அதை வந்து பார்த்தசாரதி ஆய்வாளர் வந்து வான் பண்ணுறாரு. அதையும் மீறி வீரமணி என்பவருடைய கையில் வெட்டியிருக்காங்க. மறுபடியும் வந்து ஆய்வாளர் வந்து அவர்கள் வந்து எச்சரிக்கை செய்கிறார். அதையும் மீறி கந்தவேல் என்பவர் வேல்முருகன் என்பவரை வந்து வெட்டியிருக்கிறார். உடனடியாக தங்களை உயிர்களை பாதுகாக்கும் பொருட்டு எஸ்ஐ சந்துரு அவர்கள் தன்னுடைய கையில் இருந்த துப்பாக்கியால் வந்து கந்தவேல் என்பவரை வந்து காலில் வலது கால் முட்டியில் வந்து சுட்டிருக்காரு. அதுபோல் மற்ற இரண்டு நபர்கள் சிவா மற்றும் பாலாஜி இரண்டு நபர்கள் தப்பி ஓடி இருக்கிறார்கள். அதில் சிவா வந்து தடுக்கி கீழே விழுந்து அவருடைய கால் மற்றும் கைகள் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. விசாரணையில் காலையில் இந்த லோடு வேலைக்கு வந்து ஆறு மணிக்கு வருவாங்க. வரும்பொழுதே இவர்கள் மது அருந்திவிட்டு மது போதையில் இந்த செயலை செய்ததாக இப்போ காவல்துறையிடம் வந்து குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். மேற்கொண்டு வேறு ஏதாவது இவங்களுக்குள்ளார ஒரு மோட்டிவ் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம காவல்துறை சார்பாக விசாரணை செய்து கொண்டு வரோம்.
இதைத் தொடர்ந்து காயமடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் போதை கும்பல் செய்த இந்த கொடூர தாக்குதல் சம்பவம் விருத்தாச்சலம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்துருப்பீங்க விருத்தாச்சலத்தில் துப்பாக்கி சூடு. அது வேறு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான். ஒருத்தர் பேர் கந்தவேலு, ஒருத்தர் பேர் சிவா ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு அண்ணனை மண்டபத்தில் பத்து ரூபா போயிட்டு ரிகில்ஸுக்கோசரம் மண்டபத்தில் பத்து ரூபா போட்டு அடித்து மண்டை உடச்சி அது வீடியோ எடுத்து கந்தவேலு இன்ஸ்டாவில் போஸ்ட்டு போட்டு போஸ்ட்டு போட்டு வைரல் ஆகட்டுங்கோசரம் போஸ்ட்டு போட்டு அது யாரோ பார்க்கட்டுன்னு அவன் அவர் நாங்கள் அடிச்சிருக்கோம், எங்களை தள்ளி விட்டு ஓட்டார் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஒரு ஜிஹெச் தான் போயிருப்பாருன்னு அங்கே நான் ஜிஹெச் தேடிட்டு போனோம். அங்கே போயிட்டு கடைக்கார அண்ணனுங்களை ரெண்டு பேரை போட்டு அடித்து மண்டையை உடச்சி அங்கே பயந்துட்டு அங்கேருந்து எறும்பு பீச்சு மேலே ஏறும்போது தான் அங்கே பஸ்ஸு எனக்கு பஸ்ஸு நின்று பஸ்ஸு வந்தது, கவர்மெண்ட் பஸ்ஸு. அந்த பஸ்ஸை வந்து நிப்பாட்டி அந்த பஸ்ஸு டிரைவர் அண்ணனையும் கண்டக்டர் அண்ணனும் போட்டு அடித்து அங்கேருந்து அவனு மண்டையை உடச்சி அங்கேருந்து ஓட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓடி முந்திரி தோப்புக்குள்ளே பூந்துக்கிட்டோம். அங்கே இருக்கிறத நாங்கள் போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. வந்து கந்தவேலு என்ன பண்ணிட்டு ரெண்டு பேரை கத்தி எடுத்து வெட்டான். வெட்டுனால சுட்டாங்க அவனை. சுட்டாங்க, நாங்கள் பயந்துட்டு என்ன பண்ணாங்க, அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓட முன்னாடி சிவான்றவன் தடுக்கி விழுந்துட்டான். நான் வந்து பார்க்கணும், நான் ஓட்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஓடி போயிட்டு தான் ஒரு இடத்துல உட்காந்து பார்க்கும்போது தான் ஃபோனு இந்த மாதிரி பயந்துட்டு என்னையும் சுட்டுருவாங்க போலக்கு, சுட்டாங்கன்னா நம்மளை இது பண்ண நம்மளே போய் சரண்டர் ஆகிடலான்னு நானே ஒரு இடத்துல ஸ்டேஷனில் போயிட்டு சரண்டர் ஆகிடலான்னு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த தப்பு பண்ணாதீங்க. இன்ஸ்டாகிராமுக்கோசரம் வீடியோ போடுறதுக்கோசரம் இந்த தப்பு பண்ணாதீங்க. நான் பண்ணுறதை பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தப்பு யாரும் பண்ணாதீங்க. நான் பண்ணதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அடிச்சிங்கன்னு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி.